Welcome to Kanish Karni TV. அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Kanish Karni TV. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 12 வகையான தோசையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்க நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ சாதா dosai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாதா dosai செய்வதற்கு அரை கிலோ புழுங்கல் அரிசி, 150 கிராம் உளுத்தம்பருப்பு இவற்றை தனித்தனியே கழுவி ஊற வைத்து 3 மணி நேரம் ஊற வைக்கணும். பிறகு கிரைண்டரில் நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். அரைத்த மாவில் 5 ஸ்பூன் உப்பு போட்டு கரைத்து மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு நெய் அல்லது எண்ணெயை விட்டு ஒரு கரண்டி மாவை அதில் சேர்த்து கரண்டியால் வட்டமாக பரப்பி மூடி வைத்து dosai சுட வேண்டும். சிறிது நேரத்தில் சுரீர் என்ற சத்தம் வந்ததும் மூடியை எடுத்துவிட்டு dosai கரண்டியால் மெதுவாக எடுக்க வேண்டும். இதை திருப்பி போட்டு வேக வைக்க வேண்டிய அவசியமில்லை. முருகாக இருக்க வேண்டுமென்றால் சிறிது எண்ணெயை விட்டு சிறிது நேரம் வேக விட வேண்டும். சிற்றுண்டி விடுதியில் பேப்பர் ரோஸ்ட் என்று சொல்வார்களே, அப்படி செய்ய வேண்டுமானால் கல்லில் மெல்லியதாக மாவை ஊற்றி நெய்யை விட்டு வேகவிட வேண்டும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது உருளைக்கிழங்கு dosai. உருளைக்கிழங்கு dosai செய்கிறதுக்கு அரை கிலோ புழுங்கல் அரிசியை ஊற வைத்து கிரைண்டரில் அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 50 கிராம் உருளைக்கிழங்கை வேக வைத்து தோலை நீக்கி அதையும் மிக்சியில் போட்டு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைத்து வைத்துள்ள அரிசி மாவோடு அரைத்த உருளைக்கிழங்கை சேர்த்து நன்றாக கலந்து 2 ஸ்பூன் உப்பை போட்டு நன்றாக கலக்கி மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். காலையில் அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து எண்ணெய் தடவி தோசைவாக வார்த்து எடுத்துக் கொள்ளலாம். இது மிக மென்மையாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது vendaya dosai. வெந்தய dosai செய்வதற்கு அரை கிலோ புழுங்கல் அரிசி, 150 கிராம் உளுத்தம்பருப்பு, 25 கிராம் வெந்தயம் இவற்றை களைந்து 2 மணி நேரம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ளணும். பிறகு மிக்சியில் அல்லது கிரைண்டரில் இட்டு நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். 3 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் சீரகம், சிறிது வெங்காயம் இவற்றை அரைத்து வைத்துள்ள மாவில் சேர்த்து dosai மாவுக்கான பதத்துக்கு சிறிது தண்ணீர் விட்டு நன்றாக கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து எண்ணெய் தடவி dosai வார்த்து நன்றாக வேக விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த dosai மிக மிருதுவாக இருக்கும். இட்லிக்கு தனித்தனியாக அரிசியை உளுத்தையும் பருப்பையும் அரைத்து கொள்ள வேண்டும். தோசைக்கு தனித்தனியே அரைக்க வேண்டியதில்லை. அரிசியையும் உளுந்தையும் சேர்த்து அரைக்கலாம். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்தாக நாம் பார்க்க இருப்பது தேங்காய் dosai. தேங்காய் dosai செய்வதற்கு 1/4 கிலோ புழுங்கல் அரிசியை களைந்து 2 மணி நேரம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 100 கிராம் உளுத்தம்பருப்பையும் ஊற வைத்து அதோடு சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு மூடி தேங்காயை துருவி மேற்படி அரிசியோடு சேர்த்து கிரைண்டரை நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு அதில் 2 கரண்டி உப்பை போட்டு கரைத்து 2 மணி நேரம் வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் சிறிதளவு தண்ணீர் விட்டு தோசைக்கு பதமாக அரைத்து கொள்ள வேண்டும். அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு எண்ணெய் தடவி தோசையை பார்த்து வேக விட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை பச்சரிசியிலும் தயாரிக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்க்க வேண்டும். இந்த தேங்காய் தோசையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக mangalur dhosai எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். mangalur dhosai செய்வதற்கு 1/2 கிலோ பச்சரிசியை 1 மணி நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடித்துவிட்டு ஒரு மூடி தேங்காயை துருவி ஊற வைத்துள்ள அரிசியோடு கிரைண்டரில் சேர்த்து அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரைத்த மாவை எடுத்து ஒரு சட்டியில் வைத்துவிட்டு உரலை கழுவி அந்த நீரையும் எடுத்து அடுப்பில் வைத்து கொள்ள வேண்டும். அதை நன்றாக காய்ச்சி கஞ்சி போல் வந்ததும் அதை எடுத்து அரைத்து வைத்திருக்கும் மாவில் சேர்த்து 4 ஸ்பூனு கடலை மாவையும் 2 ஸ்பூன் உப்பையும் அதில் சேர்த்து சிறிது தண்ணீர் விட்டு dosai மாவுக்கான பதமாக கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து நெய் தடவி அல்லது எண்ணெய் தடவி தோசையை வார்த்து வந்ததும் திருப்பி போட்டு முருகலாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த mangalur தோசையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ஜவ்வரிசி dosai. 1/4 கிலோ ஜவ்வரிசி, 100 கிராம் பச்சரிசி இவற்றை 2 மணி நேரம் ஊற வைத்து கிரைண்டரில் சேர்த்து நைஸாக அரைத்து கொள்ள வேண்டும். அதில் 2 ஸ்பூன் தயிர், 1.5 ஸ்பூன் உப்பை போட்டு நல்லா கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பில் வாணலியை வைத்து சிறிது எண்ணெய் விட்டு காய்ந்ததும் 3-4 பச்சை மிளகாய் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்து கொள்ள வேண்டும். பெருங்காயம், கடலை மாவு, கடலை அளவு சிறிது சீரகம், கடுகு, கருவேப்பிலை இவற்றை போட்டு தாளிதம் செய்து அரைத்து வைத்திருக்கும் மாவில் கொட்டி சிறிது புளித்த மோரையும் அதில் சேர்த்து கரைத்து dosai மாவுக்கான பதத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து எண்ணெயை விட்டு தோசையை வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். இது சாப்பிடுவதற்கு நல்லா இருக்கும். இதையும் செய்து சவ்வரிசி dosai செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது pesarattu dosai. 1/2 கிலோ பாசிப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வைத்து தண்ணீரை வடித்து விட்டு கிரைண்டரில் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். 1.5 ஸ்பூன் உப்பு, சிறிது மஞ்சள், 10 கிராம் மிளகு, 5 கிராம் சீரகம் இவற்றை கரகரப்பாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 25 கிராம் பச்சை மிளகாய், மல்லித்தழை, சிறிது இஞ்சி இவற்றை சிறிது சிறிதாக அரிந்து கொள்ள வேண்டும். சுண்டைக்காய் அளவு பெருங்காயமும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இவற்றையெல்லாம் அரைத்து வைத்திருக்கும் மாவில் சேர்த்து சிறிது தண்ணீர் விட்டு கலந்து dosai மாவுக்கான பதத்தில் கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து தோசையாக வார்த்து எடுத்துக்கொள்ளலாம். dosai வந்ததும் சிறு வெங்காயத்தை சிறு சிறிதாக அரிந்து தோசைக்கல்லில் பரவலாக தூவி சிறிது நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். dosai வார்ப்பதற்கு முன்பு மாவில் அரை மூடி எலுமிச்சம்பழத்தையும் பிழிந்து கொள்ளலாம். இந்த பெசரட்டு தோசையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது rava dhosai. 1/4 கிலோ ரவை, 1/4 கிலோ மைதா இவற்றை சலித்து எடுத்து கொண்டு 100 கிராம் அரிசி மாவையும் அதில் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். அரை டம்ளர் தயிர், 3 ஸ்பூன் உப்பையும் அதில் சேர்த்து தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து dosai மாவுக்கான பதமாக கரைத்து கொண்டு அரை கரண்டி சீரகத்தை தேய்த்து மாவில் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். பச்சை மிளகாய், வெங்காயத்தை அரிந்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டு எண்ணெயை வதக்கி மாவில் சேர்த்து விட வேண்டும். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, சிறிது பெருங்காயம் இரண்டையும் அம்மியில் வைத்து அரைத்து சிறிது தண்ணீர் விட்டு dosai மாவில் கலந்து எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து கரைத்து கொள்ள வேண்டும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து எண்ணெய் வைத்து எண்ணெயை விட்டு தோசையை வார்த்து வேக விட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகலாக வேண்டுமானால் எண்ணெய் விட்டு நன்றாக வேக விட வேண்டும். கோதுமை மைதா மாவை ரவை போல் ராகி சோளத்தையும் கொண்டும் dosai தயாரிக்கலாம். ருசி மட்டுமே வெவ்வேறாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது masala dhosai. 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ புழுங்கல் அரிசி இரண்டையும் 2 மணி நேரம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 100 கிராம் உளுத்தம்பருப்பையும் ஒரு கரண்டி வெந்தய ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் மற்றொரு பாத்திரத்தில் ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். அரிசியை களைந்து கிரைண்டரில் அரைத்து கொள்ள வேண்டும். உளுத்தம்பருப்பையும் வெந்தயத்தையும் நைஸாக அரைத்து வைத்துள்ள அரிசி மாவில் சேர்த்து 3 கரண்டி 3 ஸ்பூனு உப்பை சேர்த்து கலந்து சிறிது தண்ணீர் விட்டு dosai மாவுக்கான பதமாக கரைத்து மூடி வைத்துக் கொள்ள வேண்டும். 4 பெரிய உருளைக்கிழங்குகளை வேகமாக வேக வைத்து தோலை அகற்றி சிறிது சிறிதாக அரிந்து கொள்ள வேண்டும். 25 கிராம் பச்சை பட்டாணியை வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். 2 தக்காளி பழத்தை பொடி பொடியாக அரிந்து வேக வைத்து பட்டாணியோடு சேர்க்க வேண்டும். கருவேப்பிலை சிறிது சிறிது எடுத்து பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு மூடி தேங்காய் திருவல், 6 பச்சை மிளகாய், 3 உப்பு, 1 ஸ்பூன் சீரகம் இவற்றை அம்மியில் வைத்து நைஸாக அரைத்து உருளைக்கிழங்கில் சேர்க்க வேண்டும். அடுப்பில் வாணலி வைத்து 5 கரண்டி 5 ஸ்பூன் டால்டாவை விட்டு அது காய்ந்ததும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, உடைத்த முந்திரி பருப்பு, பொடி பொடியாக அரிந்த சிறுவெங்காயம் இவற்றை வாணலியில் சேர்த்து தாளிதம் செய்து உருளைக்கிழங்கு முதலான மசாலாவில் போட்டு கிளறி அதில் இஞ்சி சிறிது அரிந்து சேர்த்து மல்லித்தழைகளையும் கிள்ளி சேர்த்து எல்லாவற்றையும் ஒன்றாக சேரும்படி கிளறிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். தோசைக்கல்லை அடுப்பில் வைத்து எண்ணெய் தடவி தோசையை வார்த்து dosai வந்ததும் தயாரித்து வைத்திருக்கும் மசாலாவை ஒரு கரண்டி அளவு எடுத்து வெந்து கொண்டிருக்கும் தோசையில் நடுவில் வைத்து கரண்டியால் அதை இரண்டாக மடித்து அப்படியே திருப்பி போட்டு வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது masala dhosai ரெடி ஆயிட்டு. தோசைக்கு வேகும் போது சிறிது எண்ணெய் அல்லது நெய் விட்டு வேக வைத்தால் எடுத்தால் மிக நன்றாக இருக்கும். இதையும் சாப்பிட்டு பாருங்கள். ஊத்தப்பம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஊத்தப்பம் செய்யறதுக்கு 1/4 கிலோ புழுங்கல் அரிசி, 1/4 கிலோ பச்சை அரிசி, 100 கிராம் உளுத்தம்பருப்பு, 50 கிராம் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் இவற்றை தண்ணீரில் களைந்து 3 மணி நேரம் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரைண்டரில் கொஞ்சம் தண்ணீர் விட்டு நைஸாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறிது நேரம் மூடி வைத்துக் கொள்ளலாம். வாணலி அடுப்பில் வைத்து சிறிது எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் அரிந்து சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை ஆகியவற்றை சேர்த்து தாளிதம் செய்து அரைத்து வைத்திருக்கும் மாவில் சேர்த்து கிளறி 4 ஸ்பூனு உப்பு போட்டு dosai மாவு பதத்துக்கு கரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். தோசைக்கல் அடுப்பில் வைத்து எண்ணெய் விட்டு காய்ந்ததும் மாவை எடுத்து வட்டமாக கனமாகவும் ஊற்றி சிறிது நேரத்துக்கு பிறகு திருப்பி போட்டு சுற்றிலும் எண்ணெய் விட்டு வேக வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, தேங்காய், காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி ஆகியவற்றை தனித்தனியாக வேக வைத்து மாவுடன் கலந்து மேற்கண்ட முறையில் ஊத்தப்பம் தயாரிக்கலாம். எந்த பதார்த்தத்தை கூடுதலாக சேர்க்கிறோமோ அந்த பதார்த்தத்தின் பெயர் அந்த ஊத்தப்பத்துக்கு உண்டாகும். உதாரணமாக தக்காளி அதிகம் சேர்த்தால் தக்காளி ஊத்தப்பம் என்று பெயர். இப்படியே மற்றவையற்றையும் செய்து சாப்பிடலாம். இது நன்றாக இருக்கும். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் உப்புமா வகைகளை பார்க்கலாம். தொடர்ந்து எமது வீடியோக்களை பாருங்கள். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.